Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாமந்தி கலெக்ஷன், ஓகேங்களா? சாமந்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கலெக்ஷன் கிட்ட வந்துருக்குது. எல்லாமே மினிமமான ஸ்டாக் தான் இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் யாருன்னா ஆர்டர் பண்ணால் உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் பண்ணி இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா யார் யார் ஃபஸ்ட்டில் பேமெண்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு மட்டும் தான் டிஸ்பேச் ஆகும். மேக்ஸிமம் இது ஒன் டேயில் யார் யார் புக் பண்ணுறாங்க அவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும், ஓகேங்களா? இப்போ வாங்க என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியாக இருக்கும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பாட்லேயே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த மாதிரி பூக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உரம் போடணும், ஓகேங்களா? பூக்கள் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே நீங்கள் வந்து பறிச்சா மட்டும்தான் அடுத்தடுத்த மொட்டுக்கள் பிரா பக்கத்தில் வரும். நீங்கள் இதை வாங்கி ஒரு பெரிய பாட்டில் கூட போட்டுக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் வந்து செமி ஷேடு பிளேஸில் வச்சுக்கலாம், வெயிலும் நல்லா கலந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை டைரெக்டான சன்லைட்டில் வச்சுக்கலாம். சூப்பராகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டிலே இவ்வளோ பத்து இருபது மொட்டுக்களோடு கிடைக்கிது தம்பி. ஆனால் எங்களுக்கு வரும்போது மொட்டுக்கள் வைக்கிறதுனா நீங்கள் வந்து பராமரிப்பு கரெக்டாக இருந்தால் போதும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரி பூ கலரில் வரக்கூடியது, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது மொட்டுக்களோட சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இது ஒரு கலர் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் ரோஸ் வாங்குறோம் அந்த மாதிரி ஒரு பாக்கு கலர் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட் பேபி பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது. இந்த கலர்ஸ்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் இது கேட்லாக்கில் இருக்காது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன பண்ணிங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், ஓகேங்களா? ரேட் இதிலே சொல்லிடுறேன். சாமந்தியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இப்போ இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கிறது மட்டும் தான் ஐம்பது ரூபா வரும், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள் சாமந்தி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர் வேணால் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது இந்த கலரு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பீஸ் அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் சாமந்தி நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், ஓகேங்களா? எல்லோ கலரை பொறுத்த வரைக்கும் நிறையவே இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் சூப்பராக எல்லோ கலர்ஸ் நிறையவே அவைலபிள் இருக்குன்னு. வாங்க நெக்ஸ்ட் கலர் போகலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாட்டில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு பாட், ஓகேங்களா? எல்லா வகையான கலர்ஸும் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்லேயும் நல்லா பெரிய பூவாக வருது. பெட்ரல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. சாமந்திலாம் யாருக்குன்னா வேணும்னா வீடியோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வேணுமுக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all, bye bye friends.